ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு பொங்கல் அன்றைக்கும் லீவ் விட்டாங்க இல்லையா? ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மொதல் நாள் தான் நாலரை மணிக்கு இருந்து எல்லா வேலையும் பண்ணி ரொம்ப டயர்டாகிட்டோம். சரி இன்றைக்காவது ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இன்றைக்கும் நம்மளை ஃப்ரீயாக விட மாட்டாங்க போல். ஸோ என்ன பண்ணாங்க, காலையிலேயே வந்துட்டு அப்பாவும் பொண்ணும் வந்து மெனு கொடுத்துட்டாங்க. தேங்காய் பால் சாதம் வச்சு எங்களுக்கு சிக்கன் பண்ணித்தாங்க அப்படின்ட்டு. என்னால் முடியாதுப்பா, நேற்று பொங்கலுக்கு வேலையெல்லாம் செஞ்சது நம்மளால் முடியாது, டயர்டாக இருக்குது, ஏன்னா வேறு யாராவது பால் புழிஞ்சு தாங்க, நான் சாதம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு அவரும் பால்லாம் தேங்காய் பால்லாம் புழிஞ்சு தர ஆரம்பிச்சிட்டாரு. சரி இதுக்கு மேலே நம்மளும் சோம்பேறியாக இருக்க முடியாது, அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, சரி செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன சைட் டிஷ் வேணும்னு கேட்டாக்க சிக்கன் வேணும்னு சொன்னனால இப்போ சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கு ஆப்டான இருக்கிற மாதிரி நம்ம வந்து அதை செய்யணும். ஸோ அதனால் வந்து தேங்காய் பால் ஊற்றி செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அதுக்கு மேட்சிங்காக இருக்கும். ஸோ அது சிக்கனை ஒரு சைடு செஞ்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்துட்டு தேங்காய் பால் சாதம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய் பால் சாதம் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பொங்கலுக்கு தேங்காய் உடச்சதில் அதுவும் நிறைய தேங்காய் வந்து மிச்சமாயிடுச்சு. சரி அதையும் வேஸ்ட்டு பண்ண வேணாமே, அவராவது பால் எடுத்து தராரே, நம்ம செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய் பால் சாதம் செய்யும்போது நம்ம பார்த்திங்கனாக்கா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு மட்டும் போ போட்டாவே போதும். மற்றபடி அந்த கல்பாசி அந்த மாதிரி எதுவுமே போட தேவையே கிடையாது. அதே போல் இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி தான். தேங்காய் பால் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா இது மட்டும் இருந்தாவே போதும். தக்காளி கூட தேவையில்லை. ஸோ பால் எடுத்து வச்சுட்டு நம்ம அழகாக வந்துட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். பால் புளியறது மட்டும்தான் வேலை. அதையே அவங்க செஞ்சு தந் தந்துட்டாங்க அப்படின்னும் போது நம்மளுக்கு செய்கிறதுக்கு என்ன கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எப்பயுமே கொதிக்க வைக்கும்போதே நம்ம வந்து உப்பு போடுவோம். பிரியாணிலாம் நார்மலாக செய்யும்போது தேங்காய் பால் சாதத்துக்கு மட்டும் அப்படி பண்ணக்கூடாது. அரிசி போடும்போது நம்ம உப்பு போட்டோம்னாக்கா நம்மளுக்கு ரொம்ப திரண்டு வராமல் இருக்கும். அப்பயும் திரண்டு தான் வரும், பட் வந்து ரொம்ப திரண்டு வராமல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா மேலே வந்து வெண்ணெய் மாதிரி அப்படியே நின்றுட்டுருக்கும். ஸோ ஈஸியாக வந்துட்டு தம் போட்டே அழகாக பண்ணிடலாம். இல்லை குக்கரில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இலையில சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட் இருந்தது. பட் அதை அவர்கிட்ட சொல்லக்குள்ளாட்டி அவரே போயிட்டு தோட்டத்தில் போயிட்டு இலை பறிச்சுட்டு வந்துட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ கிளைமேட் வந்துட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குது. வெளியில் வெயில் இருந்தாலும் கூட வீட்டுக்குள்ளே அப்படியே ரொம்ப கூலிங்காக இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ சூடாக சிக்கனும் தேங்காய் பால் சாதமும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. சரி சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் நம்மளோட வேலை என்ன, எல்லாத்துக்கிட்டே ரிவ்யூ எடுக்கிறது தானே. ஸோ என் ஹஸ்பண்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. என் பையன் நான் எப்படி செஞ்சாலுமே நல்லா இருக்குன்னு சொல்லுவான். அதனால் வாயில் வச்ச உடனே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் சொல்லலைன்னா எப்படி, நிஜமாவே சாப்பாடு அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் இதே போல் செஞ்சு கொடுத்து உங்கள் ஃபேமிலி அசத்திட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.